ஆத்துமா, இந்த ஆத்துமாவுக்காக நாம எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். இந்த ஆத்துமா பாதுகாக்கப்பட காலையிலிருந்து இரவு வரை நாம என்ன செய்கிறோம்? இந்த ஆத்துமாவுக்காக காலையிலிருந்து இரவு வரை pastor நான் ஒண்ணுமே செய்யல, ஆனா இந்த சரீரத்துக்காக காலையில எழும்பி சமையல் செஞ்சேன், மதியானம் ஒரு சமையல், நைட்டு ஒரு சமையல். சரீரத்துக்காக ஆஸ்பத்திரி போறேன், இந்த சரீரத்துக்காக நான் வேலை செய்யறேன், இந்த சரீரத்துல சாப்பாடுக்கு வேணுங்கிறதுக்காக பிள்ளைகளை கஷ்டப்பட்டு பல லட்சம் கொடுத்து படிக்க வைக்கிறேன். இந்த சரீரத்துக்காக, இந்த சரீரத்துக்காக, இந்த சரீரத்துக்காக. அப்போ இந்த ஆத்துமாவுக்காக நாம என்ன எப்பதான் ஏறெடுக்க போகிறோம் பிரயாசத்தை? ஃபர்ஸ்ட் ஆத்துமாவுக்காக ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில ரெண்டு மணி நேரம் வந்து உட்கார்ந்தோம். ஆத்துமாக்காக காலையில ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த அஞ்சு நிமிஷம் ஜெபமும் ஆத்துமாக்களுக்காக யோசிச்சு பாருங்க. இல்ல ஏசப்பா போக்கில் வரத்துல என்ன பாதுகாத்துக் கொள்ளும், வேலையில தேவ கிருபை மனுஷ தயவு கிடைக்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி மனுஷத்துக்கு மனுஷ சரீரத்துக்கு அடுத்த காரியம். நம்ம போகிறோம், பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், எந்த தீமையும் எதுவும் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சரீரத்துக்காக தான் பாதுகாக்கிறதுக்காக தான் அதிகம் என்ன பண்ணுகிறோம் பிரயாசங்களை. இந்த ஆத்மாவுக்கு மரணமே கிடையவே கிடையாது. பிசாச கீழே தள்ளினார், அவனை கொன்னுட்டாரா? அவனை ஒரு நாள் பிடிச்சி சங்கிலியில அக்கினி கந்தகரியில தள்ளுவேன்னு சொன்னார். ஆனா அவன் அங்க உயிரோட தான் இருப்பான். அதே போல நம்முடைய ஆத்மாவுக்கு மரணம் என்பதே கிடையாது. அங்க இருந்து இந்த பூமியில எதுக்காக அனுப்பி இருக்கிறார்னா டெஸ்டிங் பீரியட். இந்த மனுஷ சரீரத்துல இந்த பூமியில வாழ்கிற வரைக்கும். அதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே ஆதாமுக்கு முதல்ல ஒரு டெஸ்ட் வச்சார், ஆபிரகாமுக்கும் டெஸ்ட், அப்பதான் பிள்ளை பிறகு கொஞ்ச நாள்ல என்ன பண்ற ஒரு டெஸ்ட். இஸ்ரவேல் ஜனங்க உள்ள இருந்து வெளியே வர்றாங்க எகிப்துல இருந்து, உடனே ஒரு டெஸ்ட் முன்னாடி செங்கடலை வைக்கிற. எல்லாத்துக்கும் உடனே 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 ஒரு டெஸ்ட். கடவுளே என்னை ஏன் இவ்விதமாக சோதிக்கிறீர்? அதுக்கு தானே இங்க வச்சிருக்காரு இந்த பூமியில. ஃபுல்லா டெஸ்டிங் தான், ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் டெஸ்டிங் தான். இந்த டெஸ்டிங் பீரியட் கொஞ்ச நாள் தான் அவருடைய பார்வையில. இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு டெஸ்டிங் பீரியட்லையும் நீங்க உருவாக்கப்படுகிறீர்கள். ஆமே கர்த்தர் உங்களுடைய ஆத்துமா உருவாக்கப்படுகிறது, உங்களுடைய ஆத்துமா வணையப்படுகிறது, உங்களுடைய ஆத்துமா பலப்படுகிறது, உங்களுடைய ஆத்துமா அலங்கரிக்கப்படுகிறது. உங்களுடைய ஆத்துமா பரலோகத்துல போகும்போது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை சேர்த்து இந்த பூமியிலே அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு வாய்ப்புகளை கிருபைகளை நல்லா வளருவதற்காக, நம்முடைய ஆத்துமா நல்லா வளருவதற்காக தேவையான ஆகாரத்தை கொஞ்சம் ஆலயத்துல வசனத்தின் மூலமா உங்களுக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், கொடுத்து கொண்டே வருகிறார். அதுக்கு பின்பதாக இந்த ஆத்துமா காலகாலமாக நித்திய நித்தியமாக பரலோகத்துல கர்த்தரோடு கூட இருக்கும்.